மாண்புமிகு உறுப்பினர் பாபு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நீண்ட நாள் கோரிக்கையான குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள் முதலாக உள்ள சாதி அடையாள நீக்கி அரசாணை 303 வெளியிட்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு எமது தலைவரின் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் கடந்த 9/10 அன்று கோவையில் ஜிடி நாயுடுடைய மேம்பாலத்தை திறந்து வைத்து அதில் ஒரு சில சங்கிகளுடைய விமர்சனத்திற்கு நமது அரசு ஆளாகியிருக்கிறது. அதை தயவுசெய்து நம்முடைய முதல்வர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய அமைச்சர் அவர்கள் கூறிய பதிலுக்கு நன்றி தெரிவித்து, அது விதி ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் 8 கிலோமீட்டர் விதி என்று இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா புலம்பாக்கம் நுகம்பலுக்கு 15 கிலோமீட்டரும், சூனாம்பேடு நுகம்பலுக்கு 14 கிலோமீட்டரும், பெரிய கயப்பாக்கம் நுகம்பலுக்கு 12 கிலோமீட்டரும், கடப்பாக்கம் நுகம்பலுக்கு 28 கிலோமீட்டரும் என்றும், மேலும் ஒரு 30,000 மக்கள் தொகைக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் என்று சொன்னார்கள். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா எடக்கிநாடு பேரூராட்சி என்பது அது தனி ஒரு பேரூராட்சி. அது அந்த பேரூராட்சி சுமார் இப்போ 36,992 பேர் அங்கே மக்கள் வசித்து வருகிறார்கள். அதனால் வந்து அங்கே கண்டிப்பாக வந்து நம்முடைய சித்தாமூரில் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைச்சு தர வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கேட்டது சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட நுகும்பல் கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைய வேண்டும் என்பது. அந்த கிராமத்தின் மக்கள் தொகை 5028 மட்டுமே. அது சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்ததுதான். அந்த ஒன்றியத்தை பொறுத்தவரை ஏற்கனவே 4 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இயங்கி வருகிறது. சூனாம்பேடு, பெரியகயப்பாக்கம், புலப்பாக்கம், இடைக்கழி நாடு என்கின்ற 4 இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இயங்கி வருகிறது. இது மக்கள் தொகையின் அடிப்படையிலும் அரசு விதிமுறைகளின்படியும் தான் இந்த துணை சுகாதார நிலையம் இங்கே இயங்கி வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அது துணை சுகாதார நிலையம் அமைந்திருக்கிற பகுதியாக இருந்தாலும் அல்லது துணை சுகாதார நிலையமே இல்லாத பகுதியாக இருந்தாலும் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற மகத்தான திட்டத்தின் மூலம் அந்த ஊரில் மட்டுமே இதுவரை நீரிழிவு நோயாளிகள் 338 பேர், இரத்த அழுத்த நோயாளிகள் 703 பேர், சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்த நோயாளிகள் 269 பேர், இயன்முறை மருத்துவ சிகிச்சை பயனாளிகள் 129 பேர், பேலியேட்டிவ் சிகிச்சை 5 பேர், காசநோய் பயனாளிகள் 3 பேர், தாய்சேய் நல பணிகள் முறையே கர்ப்பகால முன் கவனிப்பு பயனாளிகள் 24 பேர், பின் கவனிப்பு பயனாளிகள் 6 பேர் என்று அந்த ஊரில் இருப்பவர்கள் யார் யாருக்கு எந்த மாதிரியான நோய் பாதிப்புகள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அரசு சிகிச்சை அளித்து வருகிறது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களையும் ஆரம்ப சுகாதார நிலையங்களாக ஆக்கிட வேண்டும் என்பது மன்ற உறுப்பினர்களின் விருப்பம். ஆனால் விதிமுறைகள் அதற்கு இடம் தராது என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாபு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பவஞ்சூர், வடக்கு வாயலூர், கடப்பாக்கம், சோனாம்பேடு, செய்யூர், வள்ளிபுரம், நெரும்பூர் ஆகிய மருத்துவமனைகள் மருந்தாளுநர்கள் சுமார் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியமர்த்தப்படவில்லை. மேலும் செய்யூர் ஜிஹெச்சில் ஓபியாக மட்டும் தினமும் 600 பேர் அங்கே மருத்துவ பயனாளிகள் வந்து பயனடைகிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் 4 டாக்டர்கள் மட்டும் தான் இருக்காங்க. அதில் வந்து ஒரு டாக்டர் 24 மணி நேரமும் அவர் ஷிஃப்ட் முடிச்சுட்டு போனாக்கா மீதி 3 டாக்டர் தான் இருக்காங்க. அதே போல் செய்யூர் மருத்துவமனையில் விரிவான ஆரம்ப மகப்பேறியல் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு மையம் அமைத்தர வேண்டும் என்று நம்முடைய மாண்பு பேர அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செய்யூர் மருத்துவமனையை பொறுத்தவரை ஒப்பளிக்கப்பட்ட மருத்துவ பணியிடங்கள் 6, அந்த 6மே இருக்கிறது என்பதை மன்ற உறுப்பினர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அந்த மருத்துவமனைக்கு தேவையான கூடுதல் வசதிகள் அல்லது அந்த மருத்துவமனைக்கு தேவையான ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள் காலி இருப்பின் அதை உடனடியாக நிறைவேற்றி தரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் சார்ந்திருக்கிற செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கடுக்கலூர், சாலூர், அணைக்கட்டு, விட்லாபுரம் மற்றும் கடுகுப்பட்டு ஆகிய இடங்களில் இருக்கிற 5 துணை சுகாதார நிலையங்கள் புதுப்பித்து கட்டித்தரப்பட்டிருக்கிறது. சூனாம்பேடு, பவுஞ்சூர், வள்ளிபுரம் ஆகிய 3 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் புறநோயாளிகள் பிரிவுக்கு என கூடுதல் கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டிருக்கிறது. இடைக்காஞ்சி நாடு மற்றும் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆயுஷ் நலவாழ்வு மையம் அமைத்து தரப்பட்டிருக்கிறது. தற்போதும் கூட அவர் சார்ந்திருக்கிற செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் ஜமீன் எண்டத்தூர், சூனாம்பேடு, இடைக்கழி நாடு, முதலியார்குப்பம், வையாவூர் ஆகிய இடங்களில் புதிய இந்த கட்டிடங்கள் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தலூர் பகுதியை பொறுத்தவரை ஒரு புதிய துணை சுகாதார நிலையம் கட்டப்பட்டு விரைவில் திறக்கப்படவிருக்கிறது. இடைக்கழி நாடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒரு டென்டல் எக்ஸ்ரே கருவியும் விரைவில் அமைக்கப்படவிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.